மார்ச் மாதம் முப்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி பதினேழு ஒன்று. வாழ்வின் ஊற்றாகிய எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி இயேசுவே. உடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை ஆண்டவரை மீட்டதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு அடிப்படை தேவைகளை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு பேசியதற்காக, எங்களை நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்படியாக தகப்பனே, ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே உம்முடைய ஆவியால் ஆண்டவரை வழி நடத்துவதற்காக நன்றி இயேசுவே. நாங்கள் செய்த அனைத்து ஆண்டவரே குற்றம் குறைகளை மன்னித்து எங்களை உம்முடைய அன்பு பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்கள் வாழ்வும் நீரே எங்கள் ஒளியுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நிமிடமும் வழி நடத்துகின்றவரே, உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்த நாங்கள் அனைவரும் ஒரு குடும்பமாகவும் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம் அப்பா. நீர் எங்களை ஏறெடுத்து பார்ப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் முழுவதும் இயேசுவே உம்முடைய ஆண்டவரே வார்த்தையை நாங்கள் கேட்டு அதன்படி வாழுகின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றப் போவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இவரே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். இந்த நாளில் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் மற்றவர்களை அன்பு செய்து மற்றவர்களுக்காக வாழுகின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றியருளும் அப்பா. இந்த உலகத்தில் தகப்பனை எல்லாம் அழிந்து விடும் தகப்பனே, உம்முடைய வார்த்தை என்றும் அழியாமல் இருக்கும் ஆண்டவரே என்று நீர் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே, கண்ணீரோடும் கவலையோடும் ஆண்டவரே எங்களிடத்தில் வருகின்றவர்கள் நாங்கள் ஒருபோதும் ஆண்டவரை புறம்பே தள்ளாமல் அவர்களோடு ஆண்டவரே அவர்களுடைய ஆண்டவரே இன்பத்திலும் ஆண்டவரே அவர்களுடைய துன்பத்திலும் நாங்கள் ஆண்டவரே பங்கு கொள்வதற்கான அந்த மனதை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அவரே சக மனிதர்களையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, ஒருவரை ஒருவர் மன்னித்து ஒருவரை ஒரு ஏற்றுக்கொள்கின்ற அந்த நல்ல உள்ளங்களை எங்களுக்கு தாரும் அன்பு தகப்பனே. எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே அவர்களுக்கு ஆண்டவரே உம்முடைய கரத்தால் தொட்டு குணமாக்கியருளும். மீண்டும் அவர்கள் உண்மையான ஆரோக்கியத்தை பெற்று தகப்பனே கடவுளை ஆண்டவரை முழுமையாக ஏற்றுக்கொண்டு கடவுள் மீது நம்பிக்கை கொள்கின்ற பிள்ளைகளாக மாற்றும் இயேசுவே. இவர் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு தகுந்த துணையை நீரே கொடுப்பீராக. அவர் நல்ல வேலை வாய்ப்புகளை ஆண்டவரை பெற்றுக் கொடுக்கும்படியாக இயேசுவே உம்மிடத்தில் நாங்கள் கெஞ்சி கேட்டுக்கொள்கின்றோம். அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் இயேசுவே பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்களை நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களை நீரே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நீ பயன்படுத்துவதற்காக ஆண்டவரே நன்றி இயேசுவே. அப்படியாக தகப்பனே ஒவ்வொரு தம்பதியிலும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்றவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுப்பீராக. அப்படியாக தகப்பனே தேர்வுகளை ஆண்டவரே எழுதுகின்ற பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. அவர்கள் ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே நல்ல ஒரு ஞாபக சக்தியை தந்தரலும். அவர்கள் படிக்கின்ற பாடங்களை நிறைய ஆசீர்வதித்து தகப்பனே அவர்களுடைய எல்லா வளமான வாழ்க்கையை நிறைவேற்றி கொடுத்தரலும். அன்பு தகப்பனே, வெளிநாடுகளுக்கு ஆண்டவரை செல்வதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறவர்களை ஆசீர்வதித்து எல்லா வேலைகளும் சரியான நேரத்தில் ஆண்டவர் நீரை நேர்த்தியாக நடத்தி கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் கேட்ட எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன், ஆமேன், ஆமேன்.